உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய, நாம் தமிழர் கட்சி வெளியேறிய அண்ணன் வெற்றிக்குமரன் வந்து ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. பல பேரை கூட்டிட்டு கொண்டு போய் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த இயக்கத்துல வந்து ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு மாவீரர் நாள் நடத்துறதா இந்த நவம்பர்ல நடத்துனாங்க. அந்த மாவீரர் நாளுக்கு யார் யார் பணம் கொடுத்தா, தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து பணம் வந்தது, இங்க இருந்து போன பெயிண்டர் மாமா ராஜீவ்காந்தி கொடுத்த பணம், இப்படி எல்லாமே இருந்துதான் அந்த இதை நடத்துனாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அது எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போறாருங்கிறது நிதர்சனமான உண்மை. ரெண்டாவது, இங்க திருச்சி இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அண்ணன் பிரபு வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, தமிழக வாழ்வுரிமை கட்சியில நாங்க இணைய போகிறதா அவர் சொல்லிட்டாரு. அதன் பிறகு இன்னைக்கு வந்து வெற்றிக்குமரன் அண்ணன் பின்தொடர்ந்து வந்து சொல்றாப்ல. இதுல நம்ம என்ன கேட்க போறோம் அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு தனிச்சு இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சினாலேயே பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கும் பொழுது அண்ணன் வேல்முருகன் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியில இப்ப போய் இணையறீங்களே, இணைஞ்சிட்டா நீங்க திமுகவோட கூட்டணியில் இல்லாம தனித்து நின்று தேர்தலை சந்திக்க போறீங்களா? உங்களோட பேட்டியை பார்க்கும்பொழுது மிகுந்த மன சிரிப்பு, ஒரு சைடு கவலை, எப்படா இங்க இருந்த முத்துக்கள் மாதிரி இருந்தது அங்க போய் சாக்கடையில விழுந்த ஒரு இது மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு. சரி ரைட்டு, நீங்க போகக்கூடிய நேரம் வந்துருச்சு, போயாச்சு. உங்களோட அதாவது நீங்க வைக்கிற விமர்சனத்தெல்லாம் கேட்கும் பொழுது கோபம் தான் எழுது. தானுங்கிற ஆணவம் அண்ணன் சீமானுக்கு இருக்கோ இல்லையோ உங்களுக்கு நிறைய இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஒரு கட்சியில ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேட போட்டு உன்னை வெளியில போன்னு சொல்லி உன்னை ஏதோ ஒரு சொல்லி ஒண்ணுமே இல்லாம அமைதியாக உன்னை வெளியில உன்கிட்ட பேச்சுவார்த்தை நிப்பாட்டுறேன் அப்படின்னா நீ ஒரு லெட்டர் பேட போட்டு சீமானை நான் விளக்குறேன் அப்படின்ட்டு தேவையில்லாம விமர்சனங்களை செய்தது யாருன்னா உன்னை போல ஆட்கள் தானே. ரெண்டாவது, உன்னோட பேட்டியை பார்க்கும்போது ஒரு பதட்டம், ஒரு உருட்டம், ஒரு திட்டம் எல்லாமே தெரியுது. என்ன அப்படின்னா, தொல் திருமாவளவன் தலைமையில் இருக்கக்கூடிய வாழ்வுரிமை கட்சியில இணைய போறீங்க அப்படின்னு. அண்ணே கவனமா பேசுங்க. நீங்க வந்து எங்க போறதுன்னு தெரியாம ஒவ்வொரு ஆள்கிட்ட போய் பேரம் பேசுனது, என்ன பண்ண போறோம்னு தெரியாம பேசுனதெல்லாம் உங்கள் வாயிலே வெளியில வருது. நீங்க இப்ப விடுதலை சிறுத்தைகளை அண்ணன் தொல் திருமாவளவனை பார்த்தது, இங்க கொண்டு போய் வாழ்வுரிமை கட்சியில இருக்கக்கூடிய வேல்முருகனை பார்த்தது, இப்படி பல இது நடந்திருக்கு, நிறைய சந்திப்பு இருந்திருக்கு. நீங்க நேரடியா திமுகவோ அதிமுக நான் போயிருக்கலாமே, நான் ஏன் வந்து இதுல வாழ்வுரிமை கட்சியில இணைய போறேன் அப்படிலாம் நீங்க கேள்வி எழுப்பிருந்தீங்க. அதுதான் நாங்களும் கேட்கிறோம். நீங்க ஒரே ஒரு கேள்வி தெளிவான, இவ்வளவு நாட்கள் எங்களுக்கு மூத்தவரா பயணித்த அண்ணன் வெற்றிக்குமரனுக்கு ஒரே ஒரு கேள்வி, இவ்வளவு ஆண்டுகள் நீங்க வந்து பயணிச்சீங்கள நாம் தமிழர் கட்சியில, தமிழ் தேசியம் தனக்கான ஒரு தனி அடையாளத்தை பெறாம கூட்டணியா இருந்து எப்படி வெல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதுவும் திராவிடத்தோட கூட்டணியில அண்ணன் வேல்முருகன் இருக்காரு. அண்ணன் வேல்முருகனே புலம்புறாரு, இதுல இருந்துட்டு என்னால ஒண்ணும் செய்ய முடியல, என்ன எதுக்கா கேக் ஓட்ட கூப்பிடுறீங்க, அதை ஓட்ட கூப்பிடுறீங்க அப்படின்ட்டு அவரே கோவப்படுறாரு. இப்ப நீங்க இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? இதுல இன்னொன்னு குறிப்பா நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, நாங்க வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில ஒரு இயக்கத்தை கொண்டு போய் நாங்க இணைச்சுக்கிறோம், நாங்க வந்து உயர்மட்ட குழு ஒன்று இருக்கு, அதன் அடிப்படையில நாங்க அடுத்து என்ன பண்ண போறோங்கிறத பத்தி நாங்க இயங்குவோம் அப்படி இப்படிங்கிறீங்க. சரி, எதனால இங்க இருந்து போனீங்க? நாம் தமிழர் கட்சி சரியில்லை, தலைமை சரியில்லை, அதான் காரணம், அதனால நீங்க விலகி போயிட்டீங்க, சந்தோஷம். இப்ப அதே அண்ணன் velmurugan வந்து சொல்லியிருக்காரு, நாங்க திரும்ப வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு இணைச்சு சில வேலைகளை செய்யலாம்னு இருக்கோம். ரெண்டாவது, நாங்க நாம் தமிழர் கட்சியில இணையதற்கான வேலை நானே முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அன்னைக்கு velmurugan நாம் தமிழர் கட்சி தேடி வரும்பொழுது இவரை பின்னடைஞ்சு போயிருப்பீங்களா? யாரு வெற்றிக்குமரன், நீங்க எதுக்கு நாம் தமிழர் கட்சியை போய் பாத்தீங்க? அதோட இயக்கம் சரியில்லை, அதோட தலைமை சரியில்லைன்னு சொல்லி நான் வெளியே வந்தேன், அண்ணன் சீமான் ஏமாத்துறாரு, சீமான் கதை சொல்கிறாரு அப்படின்னு அண்ணன் கூட பயணித்து அண்ணன் யாரெல்லாம் நம்புனாரோ அவரே முதுகுல குத்த வேண்டிய வேலையை செஞ்சது இந்த வெற்றிக்குமரன். இந்த வேலையை செஞ்சுட்டு எப்படி நீங்க அங்க போய் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. உடனிருந்து பயணிச்ச எப்படி ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஆனால் சீமானுக்கு இந்த நிலைமை அப்படின்னா இங்கிருந்து வெளியே தள்ளி velmurugan போகும்போது velmurugan எதுல குத்துவீங்க அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். அடுத்து வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியே வந்து நாங்க சொல்லி தான் இயங்குனது அப்படிம்பீங்க. ஒரே ஒரு கேள்வி, பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க பேசுற பல முரண்பாடுகள் இருக்கு, தேவையில்லாத கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தீங்க. புகைப்பட விஷயமா அண்ணன் பேசுறதை நான் உண்மையா தான் நினைக்கிறேன். போன தடவை பேட்டியில் நான் சொன்னேன், அந்த சந்தோஷ் சொல்றதை நான் யோசிக்காம விட்டேன், நாங்க கேட்காம விட்டேங்கிற. அப்ப ஒரு கடைநிலை நாம் தமிழர் கட்சி அல்லாது, நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அல்லாது, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவாளராக கூட இல்லாத ஒருவரோட மனநிலைமை என்ன இருக்குமோ அதுதான் அண்ணன் வெற்றிக்குமரனுக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா, ஆனா உங்களை எப்படி தலைமையில கொண்டு போய் பக்கத்துல அண்ணன் வச்சிருந்து ஒரு நாள் பயணிச்சாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அண்ணன் சில விடயங்களை சில வார்த்தைகளையோ சொல்லும் பொழுது பேசும் பொழுது உங்களுக்கு அது ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தி அது எப்படி என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணுமா தெரிஞ்சிருக்காது. ஆனால் சீமான் யாருன்னு, அதாவது என்னை அளவு இருக்கக்கூடிய அந்த தெளிவு கூட அண்ணன் அவருக்கு வெற்றிக்குமரனுக்கு இல்லைங்கும் பொழுது என்னடா நீ மனுஷன் என்னடா புரிங்கிட்டு இருந்த, தேவையான புரிங்கிட்டு இருந்த அப்படிங்கிற கோவம் வருது. என்னமோ உங்களை பத்தி குற்றச்சாட்டுகளை விட்டா என்னமோ பொங்குறீங்க, ஆமா நேரடியா சீமானுக்கு சொல்றேன்ட்டு எங்க போச்சு இந்த அண்ணங்கிற கட் பண்ணி தூக்கி போட்டு போறீங்க, நேரடியா சீமானுக்கு சொல்றேன் அப்படின்னு. மதிப்பு மரியாதை வேணும்னு நாயும் இந்த பிழைப்பு பிழைக்குமா நக்கி அப்படிங்கிற மாதிரி நக்கி மாதிரி பேசாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு திறன் இல்ல, தெம்பு இல்ல. ஒரு தனியா தமிழ் தேசிய கட்டமைப்பை உருவாக்கி அடுத்த ஒரு மாற்று கட்சியா நாம் தமிழர் கட்சிக்கு மாற்று இந்த கட்சின்னு சொல்லி உருவெடுக்க துப்பு இல்ல. ஏற்கனவே 15 ஆண்டு காலத்துல செலவு பண்ணிட்டோம், அதனால இன்னுமே எங்களால உழைக்க முளைக்க அதெல்லாம் முடியாது. நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியில பொண்டாட்டி பிள்ளைகளை இழந்தவங்க, கட்சிக்காக இழந்தவங்க எல்லாம் இதெல்லாம் வந்து மிக மோசமான குற்றச்சாட்டு. பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு உன் வருமானத்தை எடுத்துட்டு கட்சிக்கு வான்னு அண்ணன் சீமானோ இங்க இருக்கக்கூடிய தலைமையா இருக்கக்கூடியவங்க யாருமே சொல்ல கிடையாது. இனப்பற்றுனால, மொழி பற்றுனால, தமக்கான தமிழ் தேசிய பற்றுனால, தன் கொள்கைகள் பிடித்ததுனால தன் கையில இருக்க பணத்தை கொண்டு வந்து, தன் வேலை செஞ்ச பணத்தை கொண்டு வந்து செலவு பண்ணாங்க. இதுல பொண்டாட்டியை இழந்தவர்கள் பொண்டாட்டிக்கு கூட காசு கொடுக்காம கொண்டு போய் கட்சியை கொடுத்துட்டு பொண்டாட்டி வேணான்ட்டு தூக்குமாட்டி இறந்துட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கேவலம். இது போல குற்றச்சாட்டுகளை வெற்றிக்குமரன் பேசுவாருன்னா புரியல, ஒரு பதட்டம். அதான் நீங்க பேசும்போதே தெரியுது. நாம் தமிழர் எப்படின்னா தொல் திருமாவளவன் தலைமையில் இயங்கக்கூடிய வாழ்வுரிமை கட்சி, அது தொல் திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தைகள், அது இவர் வந்து வாழ்வுரிமை கட்சி, அதாவது வேல்முருகன் அப்படிங்கிறது கூட அண்ணனுக்கு தெரியல. அவரோட பதட்டம், என்ன பேசணும்னு தெரியல, பயம், நம்ம ஒரு தவறான முடிவை எடுத்துட்டோமே அப்படிங்கிற பயத்துல உள்ள இருக்கீங்க. அண்ணன் மேல இருக்க கோபம், ஏதோ ஒரு பிரச்சனை, கோபத்தின் வெளிப்பாடா நீ உன் வேலையை செஞ்சு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு இருக்க. ரெண்டாவது இன்னொன்னு என்ன சொல்லணும் அப்படின்னா, கட்சிக்காக வந்து எல்லாம் வந்து இழந்தாங்க வந்தாங்க அப்படிங்கிறத தூக்கி தூர போடுங்க. அவரவர்கள் விருப்பத்தோட தான் வந்தாங்க. சீமான் இதை செய்துதான் போகணும் அப்படின்னு சொல்ல கிடையாது. இப்ப ஈரோடு இடைத்தேர்தலுக்கு என்னால போக முடியாத சூழல், போக முடியல. ஏன் அப்படின்னா இங்க பல சூழல்ல இருக்கு. எனக்குமே தனிப்பட்ட இதுல பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருக்கும், இல்லாமலாம் இல்ல. கிட்டத்தட்ட என் தகுதிக்கு ஒரு 40 லட்ச ரூபாய் கடனை வந்து மண்டை காஞ்சிட்டு என்ன பண்ண போறோம்னு தெரியாம வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு. இங்க இந்த நேரத்துல நான் ஈரோடு இடைத்தேர்தலுக்காக போயிருந்தேன்னா இங்க என்னோட வேலையை சரிவர செய்ய முடியாது, வேற வேலைகள்லாம் இருக்கு, என்ன பண்ண முடியும், கடனை கட்ட முடியாதுன்னு ஒரு இது இருக்கு. அதுக்காக அண்ணன் சீமான் வந்து இவர் வந்து இடைத்தேர்தலுக்கு வரல, இவரோட பொறுப்பு அதுல இருந்து தூக்குங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல கிடையாது. அப்படி மத்த பொறுப்பாளர் சொல்ல கிடையாது. இங்க நடக்கக்கூடிய திருச்சியில நடக்கக்கூடிய அந்தந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்னெடுத்து, அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை முன்னெடுத்து, அங்க நடக்கக்கூடிய கூட்டங்கள் கலந்தாய்வுகளை கலந்து கொண்டு தனக்கான நேரத்தை, அதாவது ஒட்டுமொத்த அந்த 24 மணி நேரத்துல நீ தூங்குற மீதி நேரத்தை கழிச்சு ஒரு 8 மணி நேரத்துல கட்சிக்காக சில நேரத்தை செலவிடுறது முக்கியம். இதே போன ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து செவ்வனை வந்து பணியை செஞ்சோம், அது வேற. அப்படி இருக்கையில அண்ணன் சீமான் வந்து இந்த வேலையை வந்து இவர் வரல, அதனால இவர் வந்து கட்சியை விட்டு நீக்குங்க, இவர் பொறுப்பெடுங்க அப்படிலாம் சொல்ல கிடையாது. நீங்களா வந்து ஒரு ஒரு இதை பெருசா ஒண்ணு புகுத்தி இந்த கட்சிக்காக இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, கட்சிக்கு வந்து இவ்வளவு வாழ்க்கையை இழந்துட்டாங்க, நாங்க 15 வருஷமா ஒண்ணுமே புடுங்கல அப்படிங்கிறதான் தவறு. கட்சி அது ஒரு வே, அதாவது நீ வந்து கட்சிக்காக இழந்துட்டேன்னா இப்ப என்ன சொல்ல வர, திமுக போல காசு கொடு, அதிமுக போல காசு கொடு, அப்ப பிச்சை எடு, அப்ப கூட்டணி வை, மக்களோட வளங்களை சுரண்டு புடுங்கி தின்னு இப்படின்னு சொல்ல வரியா? அப்படி பண்ணாதான் உனக்கு காசு கொடுக்க முடியும், உன் வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். உன் தனிப்பட்ட வாழ்க்கையை உன் குடும்பத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா கூட்டணி வைக்கணும், ஆரமலைகளை காலி பண்ணணும், கொள்ளைகளை முன்னிறுத்தணும், இந்த ஞானசேகரன் மாதிரி ஒருத்தனை உருவாக்கணும், இந்த திமுக கொடி கட்டி பறக்குறாங்க கார்ல ஆஹா ஓஹோன்னு சந்துன்னு ஒருத்தனை கைது பண்ணிட்டாங்க, இந்த சந்தோஷ்ங்கிறவரு அப்படின்னு, சந்துருங்கிற அதிமுக பின்னணியில இருந்தாரு, சந்தோஷ் யாருமே கிடையாது. சந்தோஷ் வந்து அவர் வந்து திமுக பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அங்க இருக்க ஊராட்சி மன்ற தலைவரோட பையன் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திதான் வந்தது. அது உண்மை, அதை மூடி மறைக்குது. அப்ப இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்ல வையா, உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த வேலையை செஞ்சாகணும். எப்படி கொள்கை கோட்பாடா நீ நிக்க முடியும்? அதனால அண்ணன் இதை தெளிவுபடுத்தி இன்னுமே வந்து இது மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இங்க யாருமே வந்து இதை இழந்துட்டு வா, இதை இழந்து இதை செய்யின்னு சொல்ல கிடையாது.
அண்ணன் பேசுற பேச்சுல தன்னெழுச்சியா எழுந்து அவங்களுக்கு பிடித்த சில வேலைகளை செய்யறாங்க. கையில இருக்க பொருளாதாரத்தை தன்னால முடிஞ்ச பொருளாதாரத்தை கொடுக்குறாங்களே தவிர மற்றபடி ஒண்ணும் கிடையாது. சீமான் கட்சி காசை திருடி தின்னு வளர்ந்துட்டாரு, தன் கூட்டமைப்பை வளர்த்துறாரு. இதெல்லாம் வந்து சங்கித்தனமான வேலை யார் செய்யறாரு அப்படின்னா நீதான். திமுக நேரடியாக பாஜக கூட்டணியில இருக்க சிவப்பு கம்பளம் விரிச்சு நானே வெளியிட்டு விழாவா, கேலோ இந்தியாவா, எல்லா விளையாடுறதுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாஜக கூப்பிட்டு உள்ள விட்டதே, அதை பத்தி பேச வேண்டியதானே. இதுல வந்து நீ மறைமுகமா வந்து என்ன சொல்ற, அண்ணன் சீமான் வந்து பாஜக தொடர்பு இருக்க மாதிரி. இதெல்லாம் வந்து திமுக உடன்பிறப்புகள் பார்க்கக்கூடிய வேலை. சரி, நீ தான் திமுக உடன்பிறப்பா மாறிட்டிய, தமிழ் தேசிய பிரபாகரன் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நீ கதை விட்டுட்டு இருக்காதானே. நீ போ, உன்னோட தலைவர் கலைஞர், உனக்கு அண்ணன், உனக்கு தளபதி ஸ்டாலின், சின்ன தளபதி உதயநிதி ஸ்டாலின், அவரோட சின்ன தளபதி இன்பநிதி ஸ்டாலின் போ. ராஜீவ்காந்தி மாதிரி ஒரு பெயிண்ட் கான்ட்ராக்டரோ இல்ல ஒரு ரோடு கான்ட்ராக்டரோ இல்ல ஒரு குப்பை கான்ட்ராக்டரோ கிடைக்கும். அதை விட்டுட்டு இங்க இருந்து உட்காந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் நாங்க நினைச்சிட்டோம், நாங்க அவரோட சேர்ந்து பண்ண போறோம். எப்படா பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க? நோ பாசிபிள், not possible தானே சொல்ல முடியும். எப்படி முடியாது? முடியாது. அவர் அவன் வந்து ஒரு பெரும்பான்மையா வச்சிருக்கான், உன்னைய வந்து ஒரு கண் துடைப்புக்காக வச்சுக்கிட்டு ஒரு வழி இல்லாம ஒட்டுண்ணி மாதிரி இருக்க, போய் ஒட்டி ரத்தத்தை தான் குடிக்க போறே தவிர அவனால நீ உருவெடுத்து மாற முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத தத்தி மாதிரி இருந்துகிட்டு நீ அண்ணன் சீமான குறை சொல்வது கேவலத்திலும் கேவலம். அதனால இது போல வேலைகளை செய்யாத உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. நான் தமிழ் கட்சி வெளியே போயிட்டீல, சீமான் தவறு செஞ்சுட்டார்ல, சீமான் பெரிய குற்றச்சாட்டை பண்ணிட்டார்ல, அவ்வளவுதான் வெளியே போயிட்டேன், முடிஞ்சு போச்சுல. திரும்ப எதிர்பார்க்க நவம்பர் மாசம் அதுக்கு முன்னாடில இருந்து இன்னமும் பேட்டி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து. என்ன நாம் தமிழர் கட்சியிலிருந்து போயிட்டே போய் தொலை, உன்னை எவன் கூப்பிட்டதுங்க? அதான் மதிக்கிறீல, அண்ணன் சீமான் உன்னை மதிக்கல சொல்றீல, மதிக்கல போ. பிறகு என்ன பிரச்சனை உனக்கு? தனியா வந்து உன்னாலேயே வந்து ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த முடியாது, அது கடினம் அப்படின்னு சொல்ற. அதுக்கு 15 காலத்தை நாங்க 15 ஆண்டு காலத்தை செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு உருட்டுற. இப்ப திரும்ப ஒரு நாள் செலவு பண்ண முடியாது அப்படின்னு என்னத்த 15 காலம் ஆண்டு காலமாக என்னத்த செலவு பண்ண? நீனே சொல்ற நான் ஒரு அவ்வளவு கூடிய பேச்சாளர் கிடையாது, ஒண்ணு கிடையாது அப்படின்னு நீனே சொல்ற. எல்லாத்தையும் சொல்லிட்டு எதுக்கு இந்த ஈர வெங்காய வேலை அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது இருக்குல்ல. பெரியாரை எதிர்த்தார்னா பெரியாரை எதிர்த்தார், தெளிவா சொல்றாரு. எனக்கு பின்னாடி வரக்கூடியவர்களும் பெரியாரை பெருசா தூக்கி பிடிக்கும் பொழுது அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படிங்கிறாரு. சும்மா உட்காந்து பெரியாரை வழிகாட்டி குழிகாட்டி அப்படின்னு சொல்றதெல்லாம் தேவையில்லாததுன்னு. உன் வேலை என்ன? பஞ்சம் முளைக்க போயிட்ட, உன் பாக்கெட்டை நிரப்ப போயிட்ட, கூட 10 பன்னிகளை கூட்டிட்டு போயிட்ட, அவ்வளவுதானே. போ, சந்தோஷமா போய் இயங்கு, வேலைகளை செய்யு. அதை விட்டுட்டு எதுக்கு மீடியா அம்மா நின்னு குமுற, கத்துற, புலம்புற, என்ன பேசுற, பதட்டமாகற? உன்னை நான் ஏதாவது வச்சு செய்யலாம்னு பார்த்தா மீடியாவே வச்சு செஞ்சு சொன்னேன். அவன் கேட்ட கேள்வியில உனக்கே நிலை கொள்ளி நிலை தடுமாறி என்ன இலவ பேசுன்னு தெரியாம விடுதலை சிறுத்தைகளையும் வாழ்வுரிமை கட்சியும் குழப்பி போட்டு யார் யார் தலைவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுவிட்ட. அதனால இனி நான் என்ன சொல்றேன்னா, உன் வேலை என்ன அதை மட்டும் செய்யி. இந்த தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசியத்தை கொண்ட மக்களுக்கு என்ன செய்யலாம், நல்லது செய்யலாமா, அதை பத்தி பேசு. அண்ணன் சீமாண்ட சித்தாந்த கோட்பாடுல ஒண்ணு இல்லைங்க. அவர் வாக்கு 8% வாக்கே குறைவு தாங்கிற. நீ தனிமை இதே தமிழக வாழ்வுரிமை கட்சியை இதே 15 ஆண்டு காலத்துக்குள்ள இந்த 8% வாக்கை தனியா வாங்க சொல்லு. பெருசா பேசுற. நான் பெருசா எங்களோட எண்ணம் எங்களோட கிட்டத்தட்ட 30% வாக்கு வந்திருக்கணும், கொண்டு போயிருக்கணும். என்னடா கூட தானே பயணிச்ச? கோவம் வருதுண்ணே, கோவம் வருது. கோபம் இருக்குமா இருக்காதா சொல்லு? எவ்வளவு பிரச்சனை. இப்ப திருட்டு திமுக போயிட்டு கள்ள ஓட்டு திமுக போயிருச்சு. அது ஒண்ணு தெரியாது. ஈரோட்ல 40 ஒரே புத்துல 40 பேர் வந்து போட்டிருக்காங்க. ஒரு கிழவனை முடிச்சு நிப்பாட்டி என்னடான்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தர் நான் அவன் இவன் சொல்லி ஏஜென்ட் உள்ள வந்து நிக்கிறான். என்ன இவ்வளவு மத்தியில இந்த தமிழ் தேசிய வண்டியை தேர இழுத்துட்டு போறது எவ்வளவு வந்து ஒரு கடினமான வேலை. நீ நினைக்கிற மாதிரி இது வந்து சும்மா சின்னது கிடையாதுன்னு. தமிழ் தேசியம் பெரிய ஒரு கடல் மாதிரி, அவ்வளவு எளிதில் வந்து அதை கொண்டு போய் நிப்பாட்டிட முடியாது. இதெல்லாம் வந்து நான் தான் சொல்லி உனக்கு தெரியணும் அப்படின்னா நீ நாம் தமிழ் கட்சிக்கு உன் பாச சொல்ல அன்பிட்டு, அதனால நீ அங்க போயிட்ட. அதனால உன் வேலை என்ன, அடுத்து எப்படி வந்து வைத்த வளர்க்கறது, காசை பெருக்கிறது பார்த்து ஏன் செய்யி. ஒன்னு உன் இனத்தை வளர்க்க முயற்சி படு, முடியாம போய் தோத்து போயிட்ட. இனிமே உன் குடும்பத்தையே வளர்ச்சியை கொண்டு போன. இதை தவிர வேற என்ன இருக்கு சொல்லு? கோவத்தோட வெளிப்பாடை என்ன கிளறாதனே, என்ன அசிங்கப்பட்டு தான் போ. நீ தான் போயிட்டு இல்ல போ. திரும்ப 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 நாம் தமிழ் நாம் தமிழ் நாம் தமிழ் ஏன் கூவுற? உனக்கு ஒரு முகத்தை ஏற்படுத்தி கொடுத்த எது? பேசணும்னு பேசக்கூடாதுன்னு தெளிவா சித்தாந்த ரீதியா உன் கொள்கையில கோட்பாடுகளை வகுத்து அதுக்கப்புறம் பேசு. இங்க இருந்து போறது அவர் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அண்ணன் பிரபு என்ன சொல்றாருன்னா, எங்களை திருப்பி அண்ணன் கூப்பிடாருன்னு பார்த்தோம், கூப்பிடல, அதனால நாங்க அடுத்த இடத்துக்கு போறோம். என்ன போ, யாருக்கு நட்டம்? போனதாங்க அண்ணன் முடிச்சுன்னா பூல ரெண்டு பேருமா? அது போல தானே இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு நெடுந்தூர பயணம். இதுல பல நபர்கள் வந்து பெரிய பெரிய ஆட்கள், சின்ன பசங்க வந்து எல்லாம் ஏறுவாங்க. இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த தொடர்வண்டி எங்க போய் முட்டி நிற்குதோ அங்கதான் வந்து முக்கியமான அந்த ஆட்கள்லாம் இறங்குவாங்க, இறங்கி வேலை செய்வாங்க. இன்னைக்கு என்னமோ இடையில பாதி பாதி பேர் எப்படி ஏறினானோ அதே போல அடுத்த நிறுத்தத்துல இறங்கி போயிருவான். ஆனா இது பெரிய ஒரு வண்டி, ஒரு இலக்கை நோக்கி பாயக்கூடிய ஒரு வண்டி. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசு. ஏதோ உட்காந்து ஒரு அளவும் தெரியாம என்னமோ மீடியா முன்னாடி பேசணும், பேச என்ன பேசணும்னு தெரியல, அதான் பேசணும்னு தெரியாம இவ்வளவு கொக்கரிப்பு, அதானே ஆர்ப்பரிப்பு. தூர போட்டு ஒரு வேலை இருந்தா போய் பாருனே. நன்றி.